என் அன்பிற்கினிய மாணவர்களே, மில்டன் கண் பார்வையற்றவர், கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி. இன்னைக்கும் உலகத்தில் புகழ்பெற்ற காவியம் என்று சில காவியங்களை பட்டியலிட்டோம் என்றால் பாரடைஸ் லாஸ்ட் என்கிற ஒரு காவியம், மில்டனின் பாரடைஸ் லாஸ்ட் என்கிற ஒரு காவியம். அந்த காவியத்தை மில்டன் எழுதுகின்ற பொழுது மில்டனுக்கு இரண்டு கண்களும் பார்வை கிடையாது மாணவர்களே, இரண்டு கண்களும் பார்வை இல்லை. ஆனால் அதிகாலை நான்கு மணிக்கே எழுந்து அதிகாலை நான்கு மணிக்கே எழுந்து அந்த காப்பியத்தை எழுதினார். இது வரலாறாக இருக்கிறது. நோவா என்கிற ஒரு அறிஞன், வெப்ஸ்டர் என்கிற ஒரு டிக்ஷனரி ஆங்கிலம் படித்தவர்களுக்கு தெரியும். நோவா வெப்ஸ்டர் என்கிற ஒரு அறிஞன் வெப்ஸ்டர் என்கிற ஒரு டிக்ஷனரியை உருவாக்குகிறான். அந்த டிக்ஷனரியை உருவாக்குவதற்காக அவன் எடுத்துக்கொண்ட காலம் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் மாணவர்களே. நோவா டிக்ஷனரி இன்னைக்கு உலகத்தில் புகழ்பெற்ற டிக்ஷனரிகளில் ஒன்று. முப்பத்தி ஆறு ஆண்டு காலம் எடுத்துக்கொண்டு நோவா டிக்ஷனரி எழுதினான். இன்னைக்கு உலகத்தில் தலைசிறந்த டிக்ஷனரியாக போற்றப்படுகிறது. இதெல்லாம் முயற்சிக்காக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.